லைவ் அப்டேட்டு லைவில் Soundharya அவங்க அப்பா பற்றி ஒரு அதிர்ச்சியான விஷயம் வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள், நாலு பேர் பேசியிருக்காங்க. அப்போ Soundharya வந்து தலையில் முக்காடு போட்டிருக்குது. முத்துக்குமரன் என்னென்னா தலையில் தான் எப்பயுமே நிற்பான் இல்லையா, யோகாசனம் வந்து செய்வான் இல்லையா, அதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து Soundharya பார்த்துட்டு சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவும் இதே மாதிரி வந்து யோகாசனம் வந்து செய்வார், தலையில் தான் வந்து நிற்பார். அவர் வந்து பத்து வருஷமாக கடந்த பத்து வருஷமாக இதே மாதிரி யோகாசனம் வந்து செய்கிறாரு. அவர் வந்து ரேஸ் கோர்ஸில் போய் இதே மாதிரி யோகாசனம் வந்து செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டுருக்காங்க. உடனே எல்லாத்துக்கும் ஆச்சரியம், அப்படியா உங்கள் அப்பா இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் செய்வாரா, பத்து வருஷமாக செஞ்சுட்டு இருக்காரா, சூப்பர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டுருக்காங்க. உடனே முத்து கேட்குறான், உங்கள் அப்பா வந்து எங்கே செய்வார் அப்படின்னோடனே, எங்கள் வீட்டு நடு வீட்டு ஹால்லே வந்து செய்வார், அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. நான் அந்த பக்கம் பார்த்துட்டு போயிடுவேன், நீ செய்ய மாட்ட அப்படிங்கிற மாதிரி விஷால் கேட்க, இல்லை இல்லை நான் செய்ய மாட்டேன், அவர் செஞ்சிட்டு இருப்பாரு, நான் பார்த்துட்டு போயிடுவேன் அப்படின்னோடனே அடுத்து ஒரு சம்பவம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் சொல்கிறாங்க. இதே மாதிரி எங்கள் அப்பா வந்து ரேஸ் கோர்ஸில் அவர் எக்ஸசைஸு தலையில் தான் நின்றுட்டு இருந்தார். அதை அவரோட ஃப்ரெண்டு வந்து வேறு பார்த்துட்டாரு. நானும் செய்கிறேன்னு ஆசைப்பட்டு அவரும் செஞ்சு அவர் வந்து அவருக்கு வந்து அடிபட்டுருச்சு, அவர் வந்து ஆஸ்பத்திரி போயிட்டாங்கன்னு சொன்னவங்க அடுத்து சொல்கிறாங்க, அவர் உயிரோடு இருக்காரா இல்லையான்னு தான் தெரியல அப்படிங்கிற மாதிரி. ஐயோ சா ஒரே காமெடி தான் அந்த இடத்துல. ரொம்ப சீரியஸாக சொல்கிறாங்க, உயிரோடு இருக்கானா இல்லையான்னு தெரியல, போய் தான் எங்கள் அப்பாட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி. செமையாக இருக்குது. அதாவது நம்ம சவுண்டுடைய அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது வயசில் ஆரம்பித்து யோகாசன தலையில் தான் நிற்கிறத ஆரம்பித்து அறுபது, இப்போ அவருக்கு ஐம்பத்தொம்பது வயசு கிட்டத்தட்ட பத்து வருஷமாக செஞ்சுட்டு இருக்காரு மக்களே. பார்த்தீங்கல்ல சவுண்டுடைய அப்பா, அதனால தான் ஆள் பார்க்க நல்லா ஃபிட்டாகவும் இருக்கிறாரு. சவுண்டு அதே மாதிரி கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸாக வந்து இருக்கிறாங்க. உடனே கேட்டுட்டு வந்து முத்துக்குமரனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. நம்ம வந்து விஜய் சேதுபதியான்ட்ட ஒரு தடவை கேட்டார், நான் எதுக்கு தலையில் தான் நிற்கிறேன்னு சொல்லி. அதுக்கு நான் கூட சொன்னேன்னா இந்த மாதிரி முடி வளரும் அப்படின்னு சொல்லி. அது முடி வளர்றதுக்காக இல்லை, மூளை வளர்றதுக்காக தான் அந்த இது செய்கிறது. பரவாயில்ல உங்கள் அப்பா செய்கிறாரு அப்படின்னா அது வந்து பரவாயில்லையே, நீயும் செய்யு அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ஒரு பிட்டா போட்டான். நாங்கள் செய்வோம்டா அப்படிங்கிற மாதிரி சவுண்டு பேசுனது வச்சது அந்த இடமே கொஞ்சம் கலகலப்பாக வந்து லைவில் எதை பற்றியாவது பேசலாம்னு பார்த்தா இதான் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.